டியர் ப்ளஸ் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்க. கிரிக்னார்டு காரணியிலிருந்து ஓரணி ஆல்கஹால் எவ்வாறு பெறப்படுகிறது? இந்த ஓரணி ஆல்கஹால் கேட்கலாம், ஈரணி ஆல்கஹால் கேட்கலாம், மூவிணை ஆல்கஹால் கேட்கலாம், அசிட்டிக் அமிலம் கேட்கலாம். இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது இதில். முதல் கிரிக்னார்டு காரணி அப்படின்னா என்னென்னா, RMgX, R alkyl magnesium halide, இதுதான் கிரிக்னார்டு காரணி. அல்கைலுக்கு ஒரு உதாரணம் CH3, அப்புறம் எம்ஜி. ஹேலைடுக்கு ஒரு உதாரணம் நம்ம எது வேணாலும் வச்சுக்கலாம், புரோமின், குளோரின், அயோடின், எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் புரோமின் வச்சுக்கிறேன். அப்போ CH3MgBr இதான் வந்து இது ஒரு கிரிக்னார்டு காரணி. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? உங்களுக்கு வந்து CH3MgBr methyl magnesium புரோமைன்னு சொன்னேன் இல்லையா? அதில் CH3 வந்து மைனஸில் இருக்கும், எம்ஜி வந்து ப்ளஸில் இருக்கும். இப்போ ஃபார்மால்டிகைடில் அந்த கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் நடுவில் டபுள் பாண்ட் இருக்கு இல்லையா? அந்த பாண்டு உடஞ்சி ஆக்சிஜனுக்கு போய் ஆக்சிஜன் மைனஸ் ஆகும், கார்பன் வந்து ப்ளஸ் ஆகவும் இருக்கும். அப்போ கிரிக்னார்ட் காரணியில் எது மைனஸில் இருக்கோ, CH3 இருக்கா, அது கார்பன் ப்ளஸில் வந்து சேரும். அதே மாதிரி கிரிக்னார்ட் காரணியில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மெக்னீஷியம் அப்படியே ஆக்சிஜனில் வந்து சேரும். அதுதான் நம்ம அடுத்ததில் சொல்லியிருக்கோம். இப்போ இதை ஹைட்ரோலிசிஸ் பண்ணோன்னா எம்ஜிக்கும் ஓக்கும் நடுவில் பாண்டு பிரேக் ஆகும். அந்த ஓவில் ஹைட்ரஜன் வந்து சேரும், எம்ஜியில் OH மைனஸ் வந்து சேரும். அப்போ உங்களுக்கு என்ன கிடச்சிருக்கும்? CH3 CH2 OH, ஒரு பிரைமரி ஆல்கஹால் கிடச்சிருச்சு, ப்ளஸ் மெக்னீஷியம் புரோமோஹைட்ரின். இதுதான் டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது கிரிக்னார்ட் காரணியிலிருந்து ஒரு ஓரிணை ஆல்கஹால் எவ்வாறு பெறலாம். சரிங்களா? Thank you.